அதாவது யாரா இருந்தாலும் வேலை எடுத்துதான் அரசியல் செய்ய வேண்டும்ன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. நாங்க வேலை எடுத்துட்டோம், அண்ணன் திருமாவளவனுக்கு வேலை இல்லாமல் போக போகிறது என்பதை வேலை வைத்துக் கொண்டு காண்பிக்கிறார்கள். அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், மதுரையில் நேற்று விசிக தலைவர் திருமாவளவன் வேல் வாங்கியது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார்.
டிஎம்கேவை தோற்கடிக்கணுன்ற ஒரு நிலைப்பாடு தான் அவரோட நிலைப்பாடு. ஆனா தனியா நின்னா அது செய்ய முடியுமான்னு அவர் யோசனை பண்ணணும். அதனால ஒரு வியூகம் வகுக்கும் பொழுது எதிர்கூட்டணியில இருந்தா நல்லதுன்னு நினைச்சாருன்னா அதுக்கு அவர் முடிவு செய்யணும்னு நான் சொன்னேன்.
மேம், டிஎம்கே மட்டும் இல்லாம பிஜேபியும் சேர்த்து தான் சொல்றாரு. ரெண்டு பேரையும் தான் தோக்கடிப்பேன்னு சொல்றாரு.
அல்ல, அப்படி சொல்லல அவரு.
எது கொள்கை எது?
இப்ப இது மாநில இல்ல, இது மாநில, நாங்க என்ன இப்ப எத்தனை ஆட்சியிலையா இருக்கோம்? அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லை. திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் தான் சொன்னாரு.
ரெண்டு பேரும் எதிரின்ட்டாங்களே,
அது சொல்றது சொல்லுவாங்க, பார்க்கலாம், எப்படி வேணாலும் ஆகலாம்.
நட்பாயிடுவாங்கன்றீங்க.
மேம், சீமானும் விஜயும் RSS பிள்ளைகள் சொல்லிட்டு திருமாவளவன் சொல்றாரு.
பரவாயில்ல. திருமாவளவன் வந்து இன்னும் எத்தனை RSS பிள்ளைகளை கண்டுபிடிக்க போறாருன்னு எனக்கு தெரியல. அதனால நிறைய RSS பிள்ளைகளை தேடி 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 கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடிச்சு குடிச்சு வயிறு எரியட்டும், அவ்வளவுதான். அதனால ஆமா,
பாஜக தான் உண்மையிலே பாஜக அப்படி செயல்படுது.
அதனால அதாவது எல்லாருமே சங்கிகளா மாத்துறதுக்கு முடிஞ்சா முடிச்சுக்கிட்டோம். அதனால எல்லாருமே சங்கிகள் தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
தொகுதி பத்தி சொல்லவே இல்லையா மேடம்?
மேம், மதுரையில திருமாவளவனுக்கு வேல் கொடுத்திருக்காங்க.
அதாவது யாரா இருந்தாலும் வேலை எடுத்துதான் அரசியல் செய்ய வேண்டும்ன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. நாங்க வேலை எடுத்துட்டோம், அண்ணன் திருமாவளவனுக்கு வேலை இல்லாமல் போக போகிறது என்பதை வேலை வைத்துக் கொண்டு காண்பிக்கிறார்கள். அப்படிதான் நான் சொல்லுவேன். என்ன கேட்டா இன்னைக்கு எல்லாரும் இந்து மதத்தை நீங்க நிந்திப்பீங்க, ஆனா வேலை கையில எடுப்பீங்கன்னா அந்த வேலை கையில எடுக்கும் போதே உங்களுக்கு வேலை இல்லைன்றது வேலவன் சொல்லுவார்னா நான் எடுத்துக்கிறேன். அதனால நாங்க வந்து முதலிலிருந்தே வேலை கையில எடுத்துட்டு இருக்கிறோம். திடீர்னு வேலை எடுத்தா உங்களுக்கு வேலை இல்லாம போகுன்றது எனது கருத்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.